வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல இந்தியாவில் இதுவரை தீர்க்கப்படாத ஒரு ஐந்து மர்மங்கள் பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். அதுவும் குறிப்பா நம்மளுடைய இந்தியாவை பொறுத்த வரைக்கும் வேற்றுமையில் ஒற்றுமை மிகுந்த நாடு அப்படின்னு சொல்லி ஜவஹர்லால் நேரு அவர்கள் தன்னுடைய டிஸ்கவரி ஆஃப் இந்தியா அப்படின்ற நூலில் குறிப்பிட்டிருப்பாரு. நம்மளுடைய இந்தியா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆகஸ்ட் பதினைந்து அன்று சுதந்திரம் பெற்றிருப்பாங்க. அதற்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்னு ஐம்பத்தி ரெண்டுல முதல் பொது தேர்தல் நடந்திருக்கும். கிட்டத்தட்ட ஒரு நாலு மாசம் நடந்திருக்கும். அதுல முதல் பிரதமரா, அதாவது முன்னூத்தி அறுபத்தி நாலு சீட்டுகள் பெற்று முதல் பிரதமரா ஜவஹர்லால் நேரு அவர்கள் தான் நம்மளுடைய இந்தியாவின் முதல் பிரதமரா பதவியேற்றிருப்பாரு. அது மாதிரி அவரு பதவியேற்றன பிறகு அவர் என்ன பண்றாரு அப்படின்னா, நம்மளுடைய இந்திய நாட்டை வந்து அடுத்த கட்ட லெவலுக்கு கொண்டு போனோம். இங்க வந்து தொழிற்சாலைகள் ரொம்ப குறைவா இருக்கு, அந்த தொழிற்சாலையினுடைய நிலையை நம்ம மாத்தணும். அதோடு இல்லாம இங்க வேளாண்மை பற்றாக்குறை ரொம்ப கம்மியா இருக்கு, அதாவது சாப்பாட்டுக்கு ரொம்ப சிரமப்படுறாங்க. இந்த சாப்பாட்டுக்கு நம்ம பல நாடுகளை நம்ம நம்பி இருக்க வேண்டியதா இருக்குது. அதுவும் குறிப்பா வளர்ந்த நாடுகளான அமெரிக்கா போன்ற நாடுகளோடு நாம ஏதாவது ஒரு டைப் வச்சுட்டு அவங்க கிட்ட இருந்து நம்ம வாங்கி சாப்பிட்ற மாதிரி ரொம்ப சிரமம் இருக்கு. அப்படின்றதுனால என்ன பண்றாரு அப்படின்னா, இந்த பசுமை புரட்சி இது மாதிரியான ஒரு சில திட்டங்கள் எல்லாம் கொண்டு வராங்க. அதே மாதிரி ஸோ ஒவ்வொரு செயலையும் அவர் கண்ணும் கருத்துமா பார்த்து கலப்பு பொருளாதாரம் அப்படின்ற ஒரு பொருளாதார நிலையை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டுல அவர் கொண்டு வருவார். ஸோ இது மாதிரி நாற்பத்தி எட்டு ஐம்பத்தி ஆறு இது மாதிரி ஒவ்வொரு பொருளாதார நிலையும் அவர் கொண்டு வந்து அவர் என்ன பண்றாரு அப்படின்னா, நம்மளுடைய இந்தியாவை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போறதுக்கு அவர் ரொம்ப உழைச்சிருப்பாரு. இன்னும் குறிப்பா சொல்லணும் அப்படின்னா, நம்மளுடைய இந்தியாவை செதுக்குன சிற்பி அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அரசியல் ரீதியா அவர் மேல பல கான்ட்ரவர்சிகள் இருந்தாலும் கூட நம்மளுடைய இந்தியாவை ஸோ கொஞ்சம் கொஞ்சம் கொண்டு போனோம், ஒரு அடுத்த லெவலுக்கு கொண்டு போனோம் அப்படின்ற எண்ணம் அவருக்கு நல்லாவே இருந்தது. அதற்கு பிறகு இப்ப கரண்டா இருக்கக்கூடிய ஸோ பிஎம் மோடி அவர்கள் அவர் என்ன பண்ணியிருப்பார்னா, பதவி ஏத்தன பிறகு ஸோ ரெண்டாயிரத்தி பதினாலுல டிஜிட்டல் இந்தியா அப்படின்றது ஒன்று இன்ட்ரடியூஸ் பண்ணி விட்டுருப்பார். எல்லாமே மின்னணுமயமாகணும் அப்படின்னு சொல்லி. ஸோ அதனுடைய விளைவு தான் இப்போ நாம பார்க்கக்கூடிய இந்த ஜிபே இது மாதிரியான ஸோ டிஜிட்டல் மூமெண்ட், சரிங்களா? ஸோ இது மாதிரி நம்மளுடைய இந்தியாவை அடுத்த கட்டத்துக்கு மூவ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி அவங்களாம் உழைச்சாலும் கூட நம்ம இந்தியாவிலேயே மர்மமா இருக்கக்கூடிய ஒரு ஐந்து தகவல் தான் இன்னைக்கு நம்ம வீடியோல பார்க்க போறோம். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ஸ்டோரி ஒன்று சொல்லிடுறேன். நம்ம இந்தியாவை வேற்றுமையில் ஒற்றுமை மிகுந்த நாடு அப்படின்னு சொல்லி டிஸ்கவரி ஆஃப் இந்தியா அப்படின்ற நூலில் ஜவஹர்லால் நேரு அவர்கள் எழுதியிருப்பாங்க. அதுல அவரு எதிர்பார்க்கறது என்ன அப்படின்னா, நம்ம இந்தியாவுக்குள்ள இருக்கக்கூடிய பல மதங்கள் இந்து, முஸ்லீம், கிறிஸ்டின், புத்தம், சமணம் இதை தவிர்த்து நாத்திகவாதிகள், கடவுளே நம்பாத ஒரு கூட்டம் இருக்கிறாங்க. ஸோ நம்ம தமிழ்நாட்டுல மட்டும் கிடையாது, உலகத்துல எல்லா நாட்டிலுமே நாத்திகவாதிகள் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு குறிப்பிட்ட நபர்கள் இருக்குதான் செய்யறாங்க. இவங்க எல்லாருக்கும் சேர்த்து அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, நமக்குள்ள ஆயிரம் பிரச்சனைகள் வரலாம், ஆனா நம்ம இந்தியாவை மற்ற வெளிநாட்டுக்காரன் எவனாவது வந்து தாக்குறான் அப்படின்னா நம்மளுக்குள்ள இருக்கக்கூடிய இந்த பிரச்சனைகள் எல்லாம் தூக்கி போட்டு நம்ம எல்லாரும் ஒன்றா இணைந்து அவனை நம்ம எதிர்கொள்ளணும், அவங்ககிட்ட நம்ம எதிர்த்து சண்டையிடணும் அப்படின்னு சொல்லி ஜவஹர்லால் நேரு அவர்கள் சூப்பரா சொல்லியிருப்பாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல சுதந்திரம் வாங்கும்போது ஸோ பல நாடுகள் நல்லா கண் விரிச்சு பார்த்துட்டு இருக்கிறாங்க. என்னன்னா நம்மளுடைய இந்தியா ஸோ இந்துக்கள் நாடு, ஆகையினால இந்தியாவை ஒரு இந்துக்கள் நாடுன்னு சொல்லி தான் வந்து இவங்க யாரு ஜவஹர்லால் நேரு அவர்கள் சொல்ல போறாங்க அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்த நிலையில அது மாதிரி இந்தியா வந்து ஒரு இந்துக்கள் நாடு கிடையாது, இது வேற்றுமையில் ஒற்றுமை மிகுந்த நாடு அப்படின்னு சொல்லி ஜவஹர்லால் நேரு அவர்கள் குறிப்பிட்டிருப்பாங்க. அதே மாதிரி இங்க இன்னொரு விஷயம் நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும். இது வரைக்கும் நம்ம இந்தியாவுல மத கலவரம் அப்படின்னு சொல்லி ஒண்ணு வந்ததே கிடையாது. ஸோ அரசியல் ரீதியா நிறைய பேர் சொல்லியிருக்கிறான், இங்க மத கலவரம் அங்க மத கலவரம் அப்படின்னு சொல்லி. அதுவும் அந்த பர்டிகுலர் பிளேஸ்ல மட்டும் தான். சென்னையில நடந்தது, மும்பைல நடந்தது, கோயம்புத்தூர்ல நடந்தது, ஸோ டெல்லியில நடந்தது, அந்த பர்டிகுலர் பிளேஸ்ல மட்டும் தான் சொல்ல முடியும். அப்படியே இந்தியா ஃபுல்லாவும் வந்தது அப்படின்னு சொல்லி இதுவரை ஒரே ஒரு இன்சிடென்ட் கூட கிடையாது மத கலவரம் அப்படின்னு சொல்லி. ஸோ இதை பார்த்தோம் அப்படின்னா நம்ம என்ன எப்படி இருக்கிறோம் அப்படின்னா, இந்துக்கள், முஸ்லீம், கிறிஸ்டின் எல்லாமே ஒண்ணுக்குள்ள ஒண்ணா நம்ம அப்படியே பிணைஞ்சு இருக்கிறோம். சரிங்களா? ஒரு நாள் கூட ஒரு மனுஷன் கூட மற்ற மத நபரை பார்க்காம உங்களை பொழுது போக்கவே முடியாது அப்படின்றதான் உண்மை. சரிங்களா? இது நிறைய பேருக்கு தெளிவா நீங்க யோசித்து பாருங்க, அதுதான் நூறு சதவீதம் உண்மை. காசு வேணுமா பக்கத்தில் இருக்கக்கூடிய சேட்டு கடைக்கு போவோம், அங்க அடகு வைப்போம். ஸோ அவங்க கிட்ட இருந்து நம்ம பணம் வாங்கிட்டு வருவோம். ஸோ கறி வேணுமா ஒரு முஸ்லீம் கடைக்கு போவோம், அவங்க கிட்ட கறி வாங்குவோம், அவங்க வாங்கி கொண்டு வந்து நம்ம சமைச்சு சாப்பிடுவோம். அவங்களுக்கு அரிசி ஏதாவது வேணுமா அவங்க நம்ம கிட்ட வாங்கிக்குவாங்க, இந்துக்கள் கிட்ட. ஸோ இது மாதிரி ஒரு நபர்கள் இன்னொரு நபரோட நம்ம ஒன்னா பிணைஞ்சு இருக்கிறோம் அப்படின்றதான் நூறு சதவீதம் உண்மை அப்படின்றத நீங்க நல்லா புரிஞ்சுக்குங்க. சரிங்களா? சரி, ஓகே, அந்த டாபிக் உள்ள போகும். இந்தியாவில் இதுவரை நிறைய மர்மங்கள் தீர்க்கப்படாத நிலையில் இருக்கு. அதுல வெறும் ஒரு அஞ்சு மட்டும் நம்ம இந்த வீடியோல பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போறது எது அப்படின்னா, லடாக் காந்தமலை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மலை ஒன்று இருக்கு. இந்த இடம் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம், மேபி நிறைய பேருக்கு தெரியாம இருக்கலாம். ஸோ நானே கூட அதை படிக்கும்போது எனக்கு புதுசா இருந்தது, நான் இது வரைக்கும் அதை கேள்விப்பட்டதே கிடையாது.
அந்த இடத்துல என்ன மர்மம் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, அங்க நிறைய வந்து மலைப்பகுதியில் இருக்குதான். அந்த மலைப்பகுதியொட்டி ஒரு கார் எடுத்துன்னு போயிட்டு நீங்க நிறுத்துறீங்க அப்படின்னா அதை நியூட்ரல்ல விடும்போது கார் என்ன ஆகுதான்னா ஒரு இருபது கிலோமீட்டர் வேகத்துல அந்த மலையை நோக்கி மேலேயே ஏறுது. அது ஏன் ஏறுது, ஸோ அங்க என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி எதுவுமே தெரியவே இல்லை. அந்த இடம் அந்த லடாக் காந்தசாலை அப்படின்ற அதுக்கு பேரே காந்தசாலை அப்படின்னு சொல்லி பேர் வச்சிருக்கிறாங்க. அது எப்படி வந்து அது கவர் ஆகுது அப்படின்னு சொல்லி இதுவரை யாராலுமே கண்டுபிடிக்கவே முடியல. அது வந்து ஒரு மர்மமாவே இருக்கு அப்படின்னு சொல்லி இது வரைக்கும் அறிவியல ப்ரூவ் பண்ணாத ஒரு செயல் தான் இந்த கார் எப்படி மேலே ஏறுது அப்படின்ற ஒரு செயல். சரிங்களா? ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம பார்த்தது எது அப்படின்னா இந்த லடாக் காந்தமலை அப்படின்ற ஒரு இடம். நீங்க ஒன்னா ட்ரை பண்ணி பாருங்க. ஸோ இது நிறைய வந்து வீடியோஸ் நிறைய பேர் போட்டு இருக்கிறாங்க. அதில் நான் போய் பார்த்தேன். ஒரு சிலர் இது மாதிரி தான் சொல்றாங்க, நான் என்னுடைய கார் கொண்டு போய் அங்க விட்டேன், ஸோ அது எப்படிதான் மூவ் ஆகுதுன்னே தெரிய மாட்டேது, நான் நியூட்ரல் விட்டு அது பாட்டுன்னு வண்டி மேலே போயிட்டே இருக்குது, அதுவும் கிட்டத்தட்ட இருபது கிலோமீட்டர் வேகத்தில் போகுது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இதுதான் நம்பர் ஒன் தீர்க்க முடியாத மர்மம். உலகத்துல ட்வின்ஸ் அப்படின்றது எங்கேயோ ஒரு சில இடத்துல தான் நம்ம பார்க்க முடியும். ஒரு ஊர்ல ஒருத்தரோ அல்லது ஒரு மாவட்டத்துல ஒருத்தரோ ரெண்டு பேரோ தான் இருப்பாங்க. ஆனா ஒரு கிராமத்துல நானூறு குடும்பத்துல இருநூத்தி ஐம்பதுக்கும் மேற்பட்ட இரட்டையர்கள் ட்வின்ஸ்கள் பிறந்திருக்கிறாங்க அப்படின்னு சொன்னா உங்களால் நம்ப முடியுதா? அதுவும் அந்த கிராமம் எங்கேயோ வெளிநாட்டுல அமெரிக்காலயோ ரஷ்யாலயோ எங்கெல்லாம் கிடையாது, நம்மளுடைய இந்தியாவுல கடவுளின் சொர்க்கம் என்று அழைக்கப்படக்கூடிய கேரளா மாநிலத்து தான் இருக்கான். அந்த விஷயமும் நான் இன்னைக்கு தான் அதை தெரிஞ்சிட்டேன். சரிங்களா? ஸோ அதை உங்ககிட்ட சொல்லணும் அப்படின்னு சொல்லி, ஏன் அப்படின்னா என்ன மாரி பல பேர் வந்து அது தெரியாம இருந்திருக்கலாம், அதை தெரிஞ்சுக்கங்க. அந்த ஊருடைய பெயர் கொடினி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு ஊர். அதுல மொத்தத்துல வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு நானூறு குடும்பம் இருக்கான் அந்த கிராமத்துல. அந்த கிராமத்துல திருமணம் ஆன தம்பதிகளுக்கு அவங்களுக்கு பிறக்கக்கூடிய குழந்தைகள் ட்வின்ஸா தான் பிறக்கு. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு சொல்லி சுத்தமா தெரியவே இல்லை. அதோடு மட்டும் இல்லாம யாராவது ஒரு நபர் மற்ற மாநிலத்திலிருந்து அங்க போறாங்க அப்படின்னா அவங்களுக்கு முதல் தலைமுறை, இரண்டாம் தலைமுறை ஒரு ஒரு குழந்தை தான். ஆனா மூன்றாம் தலைமுறை அப்படின்னு சொல்லி வரும்போது அங்க இரட்டை குழந்தை பிறகுது. சோ அது என்ன காரணம் அப்படின்னு சொல்லி இது வரைக்கும் அறிவியலால் நிரூபணம் பட முடியாத ஒரு செயல் அப்படின்றது இந்த இரட்டையர்கள் கிராமம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கிராமம். அதுதான் வந்து நம்ம கேரளாவில் இருக்கக்கூடியது. சோ இதுதான் வந்து பாத்தீங்கன்னா இரண்டாவது தீர்க்கப்படாத மர்மம். அடுத்ததான் நம்ம பார்க்க போறது மூன்றாவது தீர்க்கப்பட நாம மூன்றாவதா பார்க்கக்கூடியது எது அப்படின்னா தாஜ்மஹால். தாஜ்மஹால் எப்போ நம்ம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய டைரக்டர் பாரதி ராஜா அவர்கள் தாஜ்மஹால் அப்படின்னு சொல்லி ஒரு படம் எடுத்தாரோ அப்போத்திலிருந்து அது காதலின் சின்னம் அப்படின்னு சொல்லி நம்ம எல்லாரும் நூறு சதவீதம் நம்பிட்டோம். இதற்கு முன்னாடியே நம்ம ஹிஸ்டரி புக்லலாம் நம்ம படிச்சிருப்போம், ஷாஜகான் தன்னுடைய காதலின் நினைவா, மும்தாஜின் நினைவா அந்த தாஜ்மஹால் கட்டினாரு அப்படின்னு சொல்லி. ஆனா மும்தாஜிக்கு ஷாஜகான் அப்படின்றவர் வந்து மூன்றாவது கணவன். அதே மாதிரி ஷாஜகானுக்கு மும்தாஜ் அப்படின்றது எத்தனையாவதோ ஒரு பொண்டாட்டி, சரிங்களா? சோ அது மாதிரி இருக்க பட்சத்துல அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா தன்னுடைய காதலின் அடையாளமா அந்த தாஜ்மஹால் கட்டியிருக்கிறாங்களாம். அந்த தாஜ்மஹால் ஒரு சிவன் கோயில் அப்படின்னு சொன்னா உங்களால நம்ப முடியுதா? சோ இதுவும் ஒரு மர்மமாவே இருக்கு. அந்த தாஜ்மஹால் கட்டுறதுக்கு ஒரு முன்னூறு ஆண்டுகளுக்கு முன்பே அங்க இது மாதிரியான ஒரு சிலையோட ஒரு தூண் இருந்தது. இந்த தாஜ்மஹால் போன்ற ஒரு அமைப்புல இதற்கு முன்னாடி அங்க ஒரு சிவன் கோயில் இருந்தது. பின்னாடி வந்த ஷாஜகான் என்ன பண்றாரு அப்படின்னா அதையே கொஞ்சம் மேல டிசைன் எல்லாம் போட்டு அதை வந்து தன்னுடைய காதலின் நினைவா, மும்தாஜின் நினைவா அங்க வந்து ஒரு கல்லறை ஒண்ணு செஞ்சு அப்போதிலிருந்து அது தாஜ்மஹால் அப்படின்னு சொல்லி பெயர் வச்சு அழைச்சாரு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சோ சிவன் கோயிலா இருந்து அதற்கு பிறகு தாஜ்மஹாலா வந்திருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு சில மர்மங்கள், இதுவும் வந்து தீர்க்கப்படாத மர்மங்கள் தான். ஸோ நம்மளால இதெல்லாம் நம்பவே முடியல. அங்க சிவன் கோயில் இருக்குது இல்லை அப்படின்றது நம்மளுக்கு சுத்தமா தெரியவே தெரியாது. ஆனா அதுவும் ஒரு மர்மம் தான். அதே மாதிரி அந்த தாஜ்மஹால்ல ஒரு சில ரூம்கள் இது வரைக்கும் திறக்கவே திறக்கல, அது திறக்க கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு சில மர்மங்கள் உலாவிட்டு தான் இருக்கு. அதே மாதிரி பின்வாசல் வழியா போறது, முன்வாசல் வழியா போறது. ஸோ இது மாதிரி ஒரு சில மர்மங்கள் பத்தி தாஜ்மஹால் பத்தி சொல்லிட்டு தான் இருக்கிறாங்க, சரிங்களா? ஸோ இதுவும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு தீர்க்கப்பட முடியாத மர்மம். என்னதான் இது மாதிரி சொன்னாலும் நமக்கு காதல் அப்படின்னு சொன்னாவே அது தாஜ்மஹால் தான். ஷாஜகான் மும்தாஜ் அப்படின்றதான் நம்மளுக்கு ஞாபகம் வரும். ஸோ இதை பேஸ் பண்ணி ஷாஜகான் அப்படின்ற ஒரு படத்தை கூட விஜய் எடுத்திருப்பாங்க. ஸோ ஆனா அந்த படத்தினுடைய கண்டென்ட் வேற. ஸோ இங்க இவரு ஷாஜகான் வந்து தன்னுடைய காதல் நினைவா கட்டினதான் தாஜ்மஹால் அப்படின்னு சொல்லி நாம இதுவரை அப்படிதான் நம்பிட்டு இருக்கிறோம். ஆனா அதுவும் ஒரு மர்மமா தான் இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க ஆய்வாளர்கள். இதை நாம சொல்லல, எல்லாமே படிச்சுட்டு இருக்கிறது தான் நான் சொல்றேன், சரிங்களா? சரி, ஓகே. நம்ம நாலாவதா பார்க்கக்கூடிய தீர்க்கப்படாத மர்மம் எது அப்படின்னா ஜோத்பூர் வெடி சத்தம் அப்படின்னு சொல்லக்கூடியதுதான். இந்த ஜோத்பூர் அப்படின்றது ஸோ ராஜஸ்தான் மாநிலத்தில் இருக்கக்கூடிய ஒரு நகரம். இந்த நகரத்துல கடந்த ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல என்ன ஆயிருக்கு அப்படின்னா, ஒரு விமானமோ இன்னொரு விமானமோ மோதிக்கிட்டா எப்படி சத்தம் வருமோ அது மாதிரி வெடிச்சது மாதிரி ஒரு சத்தம் வந்துதான். ஸோ அங்க இருக்கக்கூடிய நபர்கள் எல்லாம் அப்படியே பயந்து போயிட்டு இருக்கிறாங்க. அப்ப என்ன பண்ணிருக்கிறாங்க அப்படின்னா, ஸோ அந்த ஜோத்பூர் ஒட்டி இருக்கக்கூடிய அந்த பகுதியிலெல்லாம் பார்த்துருக்குறாங்க. அங்கெல்லாம் பார்த்ததுல அது மாதிரி எந்த விதமான ஒரு அசம்பாவிதமும் நடக்கவே இல்லை. ஆனா அந்த சத்தம் எப்படி வந்தது, ஒரு எப்படி ஒரு அணுகுண்டு போட்டா எவ்வளவு ஒரு பெரிய சத்தம் வருமோ அது மாதிரி பெரிய சத்தம் அது. அந்த சத்தத்தை எங்களால கணிக்கவே முடியல, அது எப்படிதான் வந்ததுன்னு சொல்லி. இது வரைக்கும் இந்த சத்தம் தீர்க்கப்படாத ஒரு மர்மமாவே இருக்கு. அது எப்படி ஏற்பட்டது அப்படின்னு சொல்லி அங்க இருக்கக்கூடிய அந்த கிராமத்து வாசிகள், அங்க இருக்கக்கூடிய அந்த நகரத்து வாசிகள் எல்லாருமே அந்த சத்தம் எப்படி வந்தது எப்படி வந்ததுன்னு சொல்லி இதுவரை அதை கேட்டுட்டே இருக்கிறாங்களாம். அந்த சத்தம் எப்படி வந்தது அப்படின்னு தெரிஞ்சா நீங்க கமெண்ட்ல கீழே கமெண்ட் பண்ணுங்க. எனக்கு தெரியல, ஆகையினால்தான் நானும் இதுவும் ஒரு தீர்க்கப்படாத ஒரு மர்மம் அப்படின்னு சொல்லி நான் பதிவிடுறேன். சரிங்களா? ஐந்தாவதா நம்ம பார்க்கப்படக்கூடிய தீர்க்கப்படாத மர்மத்துல ஒன்பது மர்ம நபர்கள் அப்படின்றத பத்தி பார்க்க போறோம். இந்த ஒன்பது மர்ம நபர்கள் அப்படின்றது முதல் முதல்ல அசோகர் தான் இன்ட்ரடியூஸ் பண்ணி விட்டாரு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. நம்ம படிக்கிற இல்லையா வரலாற்று ரீதியா, சோ அசோக சக்கரவர்த்தி தான் இது வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணி விட்டாரு அப்படின்னு சொல்லி சொல்றோம். இந்த ஒன்பது மர்ம நபர்கள் அவங்க என்ன செஞ்சாங்க, அவங்க எங்க இருந்து வந்தாங்க, ஒருவேளை ஆகாயத்திலிருந்து இறங்கி வந்தாங்களா என்ன, இவங்க ஏலியன்களா இருக்கலாம் அப்படின்னு பல மர்மமான தகவல்கள் இப்போது உலாவிட்டு தான் இருக்கு. நம்மளுடைய வரலாற்று ரீதியை நம்ம படிப்போம். அதாவது சமுத்திரகுப்தர் காலத்துல, அதே மாதிரி அதற்கு பின்னாடி வந்த இரண்டாம் சந்திரகுப்தர் காலத்திலையும் நவரத்தினங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஒன்பது நபர்கள் அவங்களுடைய அலங் அவையை அலங்கரித்தாங்க அப்படின்னு சொல்லி பார்த்துருக்குறோம். அதே மாதிரி அதற்கு பின்னாடி வந்த கிருஷ்ணதேவராயரா இருக்கட்டும், அதற்கு பின்னாடி வந்த சிவாஜி மன்னனா இருக்கட்டும், சரிங்களா? சோ கிருஷ்ணதேவராயர் அப்படின்னா அஷ்டதி கஜங்கள் அப்படின்னு சொல்லி ஒரு எட்டு நபர்கள் இருப்பாங்க. அதே மாதிரி கிருஷ்ண அதாவது சிவாஜி காலத்துல அஷ்டபிரதான் அப்படின்னு சொல்லி ஒரு எட்டு நபர்கள் இருந்தாங்க. ஸோ இது மாதிரிலாம் நம்ம இப்போ நம்ம படிக்கக்கூடிய பள்ளி புத்தகத்திலே கொடுத்துருப்பாங்க. ஸோ இவர்னா இவரு அதாவது சூரிய நாவிஸ் அப்படின்னா அவர் உள்துறை அமைச்சர். ஸோ இது மாதிரிலாம் நம்ம படிச்சிருப்போம், சரிங்களா? அதே மாதிரி அசோகர் காலத்துல ஒரு ஒரு ஒன்பது மர்ம நபர்கள் வந்து அசோகர் எங்கேயோ ஏலியன்களா வெளிநாட்டிலிருந்து இங்க அழைச்சிட்டு வந்தாங்க. அவங்க என்ன பண்ணாங்க, ஸோ அவங்க செய்த செயல்கள் என்ன அப்படின்றது எல்லாமே மர்மமாவே இருக்கு. மேபி அவங்க ஏலியன்களா இருக்கலாம் அப்படின்னு சொல்லி இது வரைக்கும் அந்த ஒரு இந்த ஒன்பது நபர்கள் அப்படின்றதும் மர்மமாவே இருக்கு. ஸோ இதுதான் வந்து ஒரு ஐந்து மர்மமான ஒரு செயலை பார்த்தோம். முதல்ல பார்த்தது காந்தசாலை, அதாவது லடாக் காந்தசாலை பத்தி பார்த்தோம். ரெண்டாவது இரட்டையர்கள் கிராமம் பார்த்தோம். மூன்றாவது தாஜ்மஹால் மர்மம் பார்த்தோம். நான்காவது ஜோத்பூர் வெடி சத்தம் பார்த்தோம். ஐந்தாவதா ஒன்பது மர்ம நபர்கள் பத்தி பார்த்துக்கிறோம். ஸோ இதே மாதிரி இன்னும் நிறைய வீடியோ இது நீ வரும் காலத்துல பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி இந்த வீடியோ உங்களுக்கு எல்லாம் பிடிச்சிருந்தா ஸோ மறக்காம ஒரு லைக் பண்ணுங்க. அப்படியே நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. இவ்வளவு நேரம் இந்த வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.